சந்தோஷமான ஒரு விடயம். அப்பா அம்மாவுக்கு எங்களால் என்ன செய்ய முடியும் என்று நினைக்கும் பொழுது இந்த சதாபிஷேகத்தின் மூலமாக அப்பாவினுடைய ஒரு திருமண நிகழ்வை பார்த்து அவர்களுக்கு அதை நடத்தி வைத்து அந்த சந்தோஷத்தை நாங்கள் பெற வேணும் என்றுதான் எங்கள் எல்லோருடைய ஆசையாகவும் இருந்தது.
ஏனென்றால் இந்த வைபவம் ஒரு சிறப்பான ஒரு மங்கள காரியம். இதை செய்யக்கூடிய பாக்கியம் எல்லா பிள்ளைகளுக்குமே கிடைப்பதில்லை. எல்லோருக்கும் எல்லா வசதிகள் வாய்ப்புகள் இருந்தாலும் கூட பெற்றோருக்கு சஷ்டியத்தை பூர்த்தி செய்யவோ அல்லது உக்ரத சாந்தி செய்யவோ அல்லது பீமரத சாந்தி செய்யவோ அவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைப்பதில்லை. உங்களுக்கு Sadabhiseham நடாத்தி வைக்கிற பாக்கியம் கிடைச்சிருக்கு.
கல்யாண வைபோகமே லக்ஷ்மி கல்யாண வைபோகமே வசுதேவ தவபால அசுரகுலகால சசிவதன ரூபிணி.
அப்பாவிடமிருந்து நாங்கள் கற்றுக்கொண்டது என்று நாங்கள் பின்னோக்கி பார்க்கும் பொழுது டிசிப்ளின் என்றதுதான் என்னுடைய கண்ணுக்கு முன்னுக்கு வந்து நிற்குது.
அப்பா கல்வி பணிப்பாளர், கொழும்பு வலயத்தினுடைய கல்வி பணிப்பாளராக இருந்தவர். எல்லா நிகழ்வுகளுக்கும், பாடசாலை நிகழ்வுகளுக்கும் அவர் தான் சீஃப் கெஸ்ட்டாக வருவார். இப்படி வரும்பொழுதெல்லாம் அப்பான்ற பேரை பற்றி எல்லாரும் சொல்லுவாங்க. அப்பா ஒரு கௌரவமானவர் என்றெல்லாம் சொல்லும் பொழுது எங்களால் விளையாட முடியாது, கட்டாயம் படிச்சே ஆக வேணும்.
కళ్యాణం వైభోగం ఆనందరాగాల శుభయోగం. కళ్యాణం వైభోగం ఆనందరాగాల శుభయోగం.
ஒரு விஷயத்தை நினச்சி கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறது என்னன்னா, என்னோட மாமியார், அவங்கள நான் அம்மான்னு தான் சொல்லுவேன் நான். அவங்க வந்து ஒரு குடும்பத்தில் ரெஸ்ட்ரிக்ட், ஒரு இந்த ஃபேமிலி லைக் குழந்தைகளை மட்டும் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவுமே இல்லாமல் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும், இதையும் பார்க்கணும் அதையும் பார்க்கணும், அப்படி பார்த்தா தான் ஒரு woman is a complete woman அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ வெரி ரீசெண்டாகவும் சொன்னாங்க.
Very bold lady. காலையில் தானும் ஸ்கூலுக்கு போய் படிப்பிச்சு, பின்னேரம் வந்து ரூபவாகினிக்கு போய் அங்கே ப்ரோக்ராம் செஞ்சுட்டு இரவு வந்து எங்களோட எல்லா வேலையும் செய்து ஒவ்வொரு நாளும் ஒரு இயந்திரம் போல் உழைச்சி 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 ராத்திரி 10 மணிக்கு படுத்து தான் எங்களெல்லாம் வளர்த்தவோ. இப்போ நினச்சி பார்த்தாலும் அதெல்லாம் நம்மளால் முடியாது, ஒரு அதிசயமான ஒரு விடயம்தான்.
எங்களுடைய தந்தையாருடைய மிகப்பெரிய முக்கியமான பங்களிப்பு ஒன்று, எங்களுக்கான கல்வியை சிறந்த முறையில்
இருந்து அம்மா முழுவதுமே வந்து அன்புதான். தன்னுடைய வாழ்க்கை முழுவதையும் எங்கள் 3 பேருக்காகவும் அப்பாக்காகவும் தியாகம் செய்த கொண்டுதான் சொல்லணும்.
அரசாங்க ஊடகம் மட்டுமன்றி தனியார் ஊடகங்களும் எங்களுடைய அம்மாவினுடைய சமய பங்களிப்பினை பெறாமல் இல்லை. குறிப்பாக சக்தி டிவி வருடா வருடம் யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசாமி கோயிலினுடைய தேர் திருவிழாவை ஒலிபரப்பி வருகின்றது நேரடியாக. அந்த ஒலிபரப்பு துறையில் அம்மாவினுடைய பங்களிப்பு மிக முக்கியமானதாக இருக்கின்றது.